இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு மந்திரி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் மாலை நேரம் நடைபயிற்சி போனாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமா போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு கொடியில வெள்ளரிக்காய் காய்ச்சி தொங்குறத பார்த்த ராஜா, மந்திரி, அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வா, சாப்பிடலாம் என்று சொன்னார். மந்திரி பறிக்க போனார். அங்கே உட்கார்ந்து இருந்த ஒரு குருடன் சொன்னான், ஐயா, அது வெள்ளரிக்காய் இல்லை, அது குமட்டிக்காய், அது தின்னா வாந்திதான் வரும் என்று கூறினான். ராஜா சொன்னார், யோ மந்திரி, அதை பறிச்சு சாப்பிடு, வாந்தி வருதான்னு பார்க்கலாம் என்றார். வேறு வழி இல்லாத மந்திரி சாப்பிட்டார். உடனே மந்திரிக்கு குமட்டிக்கிட்டு ஒரே வாந்தி. ராஜா கேட்டார், யோ கபோதி, இதுக்கு என்ன தீர்வு என்று. அது பக்கத்துல ஒரு கை மாதிரி பச்சை இலை இருக்கும், அதை கையில கசக்கி மந்திரி வாயில விட்டா வாந்தி நிக்கும்னு சொன்னான். ராஜாவும் அப்படியே பண்ண மந்திரிக்கு வாந்தி நின்னு போச்சு. மந்திரிக்கு போன உசுறு திரும்ப வந்தது. ராஜா குருடனை பார்த்து கேட்டார், உனக்கு தான் கண் தெரியாதே, எப்படி சரியா தீர்வு சொன்னாய்? குருடன் சொன்னான், ராஜா, இந்த நாட்டுல எங்கேயும் பஞ்சம், பசி, பட்டினி. அப்படி இருக்கும்போது எவனாவது வெள்ளரி பிஞ்சை விட்டு வச்சிருப்பானா? எப்பவும் இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற காயை கொடுத்தா இறைவன் பக்கத்துல ஒரு மாற்று மருந்து வச்சிருவாரு என்று கூறினான். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். இந்தா ஒரு டோக்கன், என் அரண்மனை கிழக்கு வாசலுக்கு போ, பட்டை சாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியா இரு சொல்லிவிட்டு ராஜா புறப்பட்டார். கொஞ்ச நாள் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜா கிட்ட வந்தான். ராஜா, என்கிட்ட வைரம் நிறைய இருக்கிறது, வாங்குறீங்களா என்று கேட்டான். இந்த வைரம் ஒரிஜினலா போலியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ராஜாவுக்கு குழப்பம். மந்திரியை கூப்பிட்டார். ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததால வைரத்தை முழுங்கி தொலைக்க சொன்னா என்ன பண்றதுன்னு பயந்துட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. ராஜா சொன்னார், மந்திரி, போய் அந்த கபோதியை கூட்டிட்டு வா, அவன்தான் காரண காரியத்தோட கரெக்டா சொல்லுவான் என்று கூறினார். மந்திரி போய் அந்த குருடனை கூட்டிட்டு வந்தாரு. ராஜா சொன்னார், டேய், இது ஒரிஜினல் வைரமா இல்ல போலி வைரமா, இல்லைன்னா ரெண்டும் கலந்து இருக்கா என்று பார்த்து சொல்லு என்று கூறினார். அந்த குருடன் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயில கொண்டு போய் வச்சான். கொஞ்ச நேரம் கழித்து அதை கையில எடுத்து பிரிச்சு, ராஜா, இதெல்லாம் வைரம், மற்றது எல்லாம் கண்ணாடின்னு பிரிச்சு கொடுத்துட்டான். வியாபாரியும் ஏதோ தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லா வைரத்தையும் இனாமாக கொடுத்து விட்டு நழுவி விட்டான். ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். எப்படிப்பா கண்டுபிடிச்ச, விவரமா சொல்லு. குருடன் சொன்னான், ராஜா, வெயில்ல வைரம் சூடாகாது, ஆனா கண்ணாடி சூடாகும். அதனால சூடானது எல்லாம் கண்ணாடின்னும் சூடு ஆகாதது எல்லாம் வைரம்னு பிரிச்சேன் என்று கூறினான். ராஜா சந்தோஷமா பாக்கெட்ல கையை விட்டு ஒரு டோக்கன் எடுத்து குருடன் கிட்ட கொடுத்து, போடா மேற்கு வாசலுக்கு, டோக்கனை கொடுத்து பட்டை சாதம் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ண வரன் தேட ஆரம்பிச்சாரு. பக்கத்து ஊர்ல இருந்து எல்லாம் இளவரசியை கொடுக்க ரெடியா இருந்தாங்க. ராஜாவுக்கு ஒரே குழப்பம், யாரை தேர்ந்தெடுப்பதுன்னு மந்திரி கிட்ட போய் கேட்டாரு. எல்லா பொண்ணுமே நல்லா இருக்குன்னு பயந்துகிட்டே மந்திரி சொல்றாரு. ராஜா பார்த்தார். கூப்பிடுங்கடா அந்த கபோதிய. குருடன் வந்தான். ராஜா குருடன் கிட்ட சொன்னார், என் மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பாக்குறேன், எந்த ராஜாவோட குமாரி சரியா இருக்கும்னு காரண காரியத்தோட தெளிவா சொல்லு. குருடன் சொன்னான், ராஜா உங்க பக்கத்து நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்து உள்ள நாட்டோட ராஜாவோட பொண்ணை பாருங்க என்று கூறினான். மேலும் தொடர்ந்தான், அந்த ராஜா உங்க சம்மந்தி ஆயிட்டா பக்கத்து நாட்டு ராஜா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருப்பான். அப்போ எல்லை பிரச்சனை வராது. பொண்ணை கொடுத்ததால அந்த இடைப்பட்ட பகுதியில பிரச்சனை வராம பார்த்துப்பான் என்று கூறினான் அந்த குருடன். ராஜாவுக்கு ஒரே குஷி. சபாஷ், இந்தா டோக்கன், அரண்மனையின் வடக்கு வாசலுக்கு போடா, பட்டை சாதம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னாரு. குருடனும் போயிட்டான். கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் ராஜா அந்த குருடனை தன்னோட அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வர சொன்னார். டேய், நான் ஒன்னு கேட்ப, சரியா காரண காரியத்தோட சொல்லணும் என்று சொன்னார். குருடனும் சரின்னு சொன்னான். இந்த ஊர்ல எல்லாருமே என்ன பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்றாங்க, இதுக்கு நீ என்ன சொல்ற, சரியா சொல்லணும் என்றார். குருடன் அமைதியா இருந்தான், பதிலே பேசல. ராஜா திரும்பி கேட்டார். குருடன் அமைதியா சொன்னான், ராஜா நீங்க திரும்ப திரும்ப கேட்கறதால சொல்ற, நெசமாவே நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான், அதுல சந்தேகமே வேணாம் அப்படின்னு சொன்னான். ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டது. ரொம்ப வருத்தம். ஏண்டா என்னை பார்த்து இப்படி கணிச்ச என்று வருத்தமாக கேட்டார். ராஜா, முதல்ல குமட்டிக்காயை பத்தி சொன்ன, நீங்க சந்தோஷமாயிட்டீங்க. ஆனா கொடுத்தது பட்டை சாதத்துக்கு இலவச டோக்கன். நிஜமான ராஜாவா இருந்தா கையில இருந்த மோதிரத்தை கட்டி கொடுத்திருப்பாரு. அப்புறம் கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செஞ்சேன். நிஜமான ராஜாவா இருந்தா கழுத்துல இருந்த வைர மாலையை கொடுத்திருப்பாரு. ஆனா நீங்க கொடுத்தது பட்டசாத டோக்கன். மூன்றாவது, ஒரு ராஜ்யமே உங்க கைக்குள்ள வருவதற்கு வழி சொன்னேன். உண்மையான ராஜாவா இருந்தா நாலு கிராமத்தை எழுதி கொடுத்திருப்பாரு. நீங்க கொடுத்தது வடக்கு வாசல் பட்டை சாத டோக்கன். ஆக சோத்தை தாண்டி உங்க எண்ணம் போகவே இல்லை. உலகத்திலேயே பெரிய விஷயம் சோறுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுல இருந்து தெரியல நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்னு. ஏன்னா உங்க புத்தி டோக்கனோடவும் பட்டை சாதத்தோடவும் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல போகல என்றான் அந்த குருடன். மன்னர் வெட்கி தலை குனிந்தார். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.